இப்பதானே நாடகம் பார்க்குற மாதிரி இருக்குது. பொம்பளை பிள்ளை நாடகம் பார்க்குறது. சாமி பா பா.
என்ன அகலமாட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்க. ஹலோ ஹலோ ஹலோ, என்ன கொலகாரிய பாக்குற மாதிரி பாக்குறீங்களா?
ஆமா, எப்படி இருக்குது, எப்படி சைஸ் எப்படி இருக்குது, குண்டா இருக்குதா ஒல்லியா இருக்குதா?
ஆமா, குளிருதுப்பா எனக்கு ரொம்ப. அப்புறம் மைசூர் மாமா நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிடலையா? என்னைய பாருப்பா முத, இங்க என்னைய பாருங்க.
பார்த்துட்டு போய் சாப்பிடலான்னு தான்.
அவன் நிமிர்ந்து நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் விடையர் மாமா நீங்க நல்லா இருக்கீங்களா?
அதான் எனக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு 2 நாளா.
சாப்பிட்டீங்களா?
இப்போ ஒன்றை பார்த்தோன்னே சரியா போச்சு.
இப்ப நல்லா இருக்கேன். சரியான தெரியும். அப்புறம் அண்ணா நீங்க நல்லா இருக்கீங்களா? சரி. அப்புறம் அப்பா நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்களை மாமா நல்லா இருக்கீங்களா? ம். அப்புறம் தம்பி நீங்க? அப்புறம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் கொரோனாக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா? இல்ல ஏறி போய் கிடக்குறோமா? என்ன வருது எங்களுக்கு மட்டும் வரமா? அப்புறம் எல்லாம் நல்லா இருங்க. எல்லாம் இப்படிலாம் பார்க்காதீங்க, ரொம்ப பயமா இருக்கு. கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டே கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டே கையில் வந்தா கடிச்சு போச்சு போனி நடி. உன்னை ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை.
என்ன
நானும் பாவம் தான். ஒரு தடவை பார்த்ததில்லை, காஞ்சு போனேன் உன்னை காணாத பொண்ணு.
இல்லை, யாரையும் கூப்பிடுற?
ஏப்பா
ஆரம்ப விட்டுவிட்டு போது யாரையும் கூப்பிடுற?
யாரையும் நம்ம ரொம்ப அசதியா இருக்குது. மிருதங்காரன் ரொம்ப அசதியா இருக்குது. கண்ணி மக்கும் மரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்லை, உன்னை போல நீ கிடைச்சா என்ன மிச்சம் யாரும் இல்லை.
பூவெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். கொண்டி மட்டும் உன்னை பார்க்க நான் தாயில போட்டுக்கலாம். பல வளர்க்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ண வண்ண பச்சை ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது. என்ன ரொம்ப வலிக்குது. பார்த்த மாதிரியே பேசாத. எண்ணமெல்லாம் உன்னதானே, எண்ணமெல்லாம் உன்னதானே நினைச்சு ரசம் போடுது. நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருடி ஏன் எண்ணம் எல்லாம் உனக்கு ஆசையா இருந்தா மேல கூட வா. ஆமா, இதை இங்க நாட்டை கூட நீ ஆத்திரியா வேகமா? ஏன் எண்ணமெல்லாம் உன்னதானே, எண்ணமெல்லாம் உன்னதானே நினைச்சு ஆசை போகுது. நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருடே யாரே உன்னை பார்த்து ரசிச்சேன். இது நிலையா தொடரும். சரிங்க, ஒரு ஷாட் முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஷாட் பண்ணலாமா?
ஆமா.
ஏங்க நீங்க பண்ணலாமா?
ஆ
மைசூர்காரே நம்ம பண்ணலாமா? மணியனே நம்ம போடலாமா? ஏப்பா ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா உள்ள பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பொருக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா உள்ள பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பொருக்கட்டுமா, ஏறி நல்லா உள்ள பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பொருக்கட்டுமா. ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தலை முழுகி, ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சு தலை முழுகி, நெஞ்சிலேயே வாழுறீங்க பிரியமானம் மூடுறீங்க, நெஞ்சிலேயே வாழுறீங்க பிரியமானம். சன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, சக்கரத்தை விரிச்சு வச்சேன், சன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, சக்கரத்தை விரிச்சு வச்சேன், நல்ல வாங்கு ரூபம் கொண்டு மாமா காவலுக்கு சமத்திலே. ஏறி நன்னாங்க ஏறிதாண்டா மாமா. ஒன்னா போட்டா வேணாம், எனக்கு தனித்தனியா செய்யணும்.
ஆ சரி சரி சரி.
உங்கள்ட்ட வரட்டா?
இப்போ ஏறிட்டியா?
ஆமா, ஆனா நீங்க இருக்கிறதுக்கு நான் செய்யணும்னு ஆசை ஆசையா இருக்கு.
ஆ பார்க்கலாம். ம் டான்சர் மணப்பாறை ஜெயஸ்ரீ அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார்கள்.
நான் கொடுத்தா வேணாம நான் சொல்றேன், சும்மா போடுங்க. போட்டதும் போட்டீங்க. அட இருங்க, 6 மாசம் வண்டி செட்ல கிடக்குது சும்மாவே. அப்புறம் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாமா? வாங்க நீங்க வேற. ஆனா உங்களெல்லாம் டென்ஷன் நேரத்துக்கு உங்களை பார்த்துட்டு போயிடலாம்.
தொல்லை இல்லாம வச்சிருப்பாரு, தொல்லை இல்லாம வச்சிருப்பாரு, தெரிஞ்சுக்க. நாங்களாவது இடத்துக்கு பண்ணுவோம்.
முன்னாடியே பத்திய பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் வெளியே மாமா உங்கள்ட்ட வரட்டா?
வாங்க சீக்கிரம் வா.
சீக்கிரம் வரட்டா?
ஆமா,
சாப்பிட வாயா, என்ன சாப்பிட வாயா, ஆசை என்ன சாப்பிட வாயா, சாப்பிட வாயா, என்ன சாப்பிட வாயா, ஆசை என்ன சாப்பிட வாயா, சாப்பிட வாங்க அம்மா கூப்பிடுறாங்க, சாப்பிட வாங்க அம்மா கூப்பிடு.
7 மாசமா அங்க காஞ்சி கிடக்குது.
அப்புறம் அண்ணே உங்கள்ட்ட வரட்டானே? ஏன் ரொம்ப சலிப்பா கூப்பிடுறியா? பிடிச்சா கூப்பிடு, நீ ரொம்ப சலிச்சுக்கிட்டுலாம் வேணாம், அது நல்லா இருக்காது. என்னது? அப்புறம் மாமா உங்கள்ட்ட வரட்டா? மாமா உங்கள்ட்ட எப்படி மாமா வரட்டும்? மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசுல உன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசுல உன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. அப்புறம் நீங்க உங்கள்ட்ட வரட்டா? கண்டிப்பா வரணும். மிருதங்காரு வெக்கப்படுறாரு, எல்லாம் அப்படி தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. அதனால உங்களை தெரிஞ்ச உங்கள்ட்ட வரேன். பாசமலே பாண்டியரே, பாசமலே பாண்டியரே, பணிக்கட்டும் பாவலரே, ஊரு நாடு நாமீன போடுமா, நேரு போடு அம்மாவே சொல்லுமா.
கூறுகட்டு போயிடுச்சு. அப்புறம் தம்பி உங்கள்கிட்ட வரட்டா தம்பி? கேட்கலாம் வேணாம். அந்த தம்பி அதை செய்வாப்லையா? மிருதங்காரே செய்வாப்ல?
வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
என்னப்பா உன் கூடையே வச்சுட்டாங்க செய்வாப்லன்னு உனக்கு தெரியாது.
நல்லா தொழில் செய்வார்,
ஆடுவாரா?
விட்டா ஆடுவார்.
ஆடுவார். ரீக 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 ரீகரா ஏ மாமா ரீக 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 ரீகரா ரீக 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 ரீகரா ஏ மாமா ரீக ரீக ரீகரா. மைசூர் மாமா உங்கள்கிட்ட வரட்டா?
ஐயப்பா.
இங்க இருங்க, நிமிர்ந்து பார்த்தா கலையரசனை வெளியே விடுறேன், இல்லைன்னா விடிய விடிய. ஏங்க மிருதங்காரே நீங்க தான் கூட்டி வந்தீங்க, அவர் நிமிர்ந்து பார்க்க சொல்றீங்க.
நான் அந்த வேலை தான் பார்க்க வந்துருக்கிறேன்.
சும்மா சும்மா சொல்லுங்க, சொல்லுங்க,
நிமிந்து பாருங்க,
வெக்கப்படாம காரணம் சொல்லுங்க.
இப்பதான் தொழில் ஆரம்பிச்சிருக்காரு மாதிரி.
ஆனா இருக்கட்டும் ஐயா, என்னதான் பொம்பளை பிள்ளை இருந்தாலும் செய்ய முடியும். என்ன இங்க இருக்கு, என்னை பாருங்க முதல்ல. என்ன நிமிர்ந்து உட்காருங்க, நிமிர்ந்து உட்காருங்க, அப்படி உட்காருங்க ஜம்முன்னு என் புருஷன் மாதிரியே உட்காருங்க. ஏங்க மச்சா உங்கள்ட்ட வரட்டா? உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரைகிறேனே நீரா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரைகிறேனே நீ, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருக்கா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருக்கா. கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
மாமா மாமா.
நீ எல்லாம் கல்யாணம் பண்ணாலும் வேஸ்ட். ஆமா, 4 பேர்த்த கட்டினாலும் சும்மா படுத்துக்க வேண்டியது. லலா லலா.